வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கிராமிய முறையில் சுரைக்காய் பூண்டு கூட்டு, அதாவது தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். 2 சுரக்காய் அதற்கு எடுத்திருக்கேன். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து 2 சுரக்காய் பெரிய துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேங்க. அடுத்து வந்து தக்காளி 2, வெங்காயம் 2, பூண்டு 15 எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் சீரகம் 1 ஸ்பூன், வெங்காயம் 1 ஸ்பூன், பூண்டு 7, இஞ்சி துண்டு 3, சுரக்காய் 7. இத்தனையுமே போட்டு மிக்சி ஜாரெலாம் நல்லா நைஸாக எடுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம். அடுத்து அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு 4 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விட்டுருக்கேன். இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு 1/2 ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. தாளித்தம் ஆகட்டும். தாளித்தம் ஆனதும் வெங்காயம் வந்து பெரிய பெரிய துண்டுகளாக 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அதையும் வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுப்போம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கலர் மாற, பொன்னிறமாக மாறணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வர நம்ம வதக்கி கொடுப்போம். அடுத்து அரைச்சி எடுத்து விழுது ரெடியாக எடுத்து தக்காளி 1 2 அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். சுரைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுரைக்காய் வந்து சாப்பிட்றதுனால கெட்ட நீர் வந்து, அதாவது கால் கையெல்லாம் நீர், உப்பு நீர் சேர்ந்து வீங்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நீர் வந்து சுரைக்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடும்போது அந்த நீர் வந்து பிரிஞ்சு வெளியேறும்னு சொல்லப்படுகின்றது. அதனால் சுரைக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய் இந்த மாதிரி காய் வகைகளை நம்ம வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து பூண்டு, தக்காளி அரைச்சது 1 2 குறை குறைப்பாக அரைச்சதையும் நான் வடைச்சட்டியில் சேர்த்துட்டேன். இதை நல்லா வதக்கி கொடுப்போம். இந்த தொக்கு வந்து அனைத்திற்கும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தில் பிரட்டி சாப்பிட நல்லாயிருக்கும். இது நீர் சத்து உள்ள காய் என்பதனால் இதற்கு வந்து நம்ம மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் பயன்படுத்தணும். இப்போ அரைச்ச விழுது நான் சேர்த்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம காரம் சேர்த்தாலும் இதில் வந்து காரமும் உப்பும் வந்து சேராது சுரக்காயில். அதனால் தூக்கலாக வந்து நம்ம கொஞ்சம் காரத்தை அதிகப்படுத்தணும். இப்போ வந்து எல்லாத்தையும் வதக்கி கொடுத்தாச்சு. ஓரளவுக்கு வதங்கி வந்துடுத்து. இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து சேர்க்க போகிற பொருளை வந்து பார்ப்போம். இப்போ நல்லா வதக்கிட்டேன். நல்லா பச்சை வாடை போக நம்ம வதக்கணும். பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா உணவுகளையும் பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் வந்து சுரக்காவை வந்து சேர்த்துட்டேங்க. பெரிய பெரிய துண்டுகளாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சுரக்காவை நல்லா வதக்கி கொடுப்போம். இப்போ வந்து மசாலா பொருளை 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், தனியா சம விகிதம் எடுத்து நான் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ண பொடி எப்போவுமே வச்சுருப்பேன். அந்த பொடி வந்து நான் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன்.
இப்போ நல்லா நம்ம வதக்கி கொடுப்போங்க. அதை வந்து வதக்கினதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணி. இது கிரேவி பதன்றதுனால நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். உப்பு வந்து அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். இப்போ நான் கலந்து விட்டுட்டேன். எண்ணெய் எதற்கு குக்கரில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றுறோம் அப்படின்னா, இப்போ பருப்பு சாம்பார் வேக வைக்க நம்ம பருப்பு வேக வச்சா கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் பொங்கி வராதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சுவைக்காக நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய். ஒரு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆவி அடங்கினதும் வடை சட்டியில் அப்படியே சேர்த்து கலந்து கொடுங்க. நல்லா கொதித்து தொக்கு பதம் வர வரைக்கும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரியிடும். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்செடுத்து சூப்பராக அருமையாக வந்து சொரக்காய் பூண்டு கூட்டு கிராமிய முறைப்படி ரெடி ஆகிடுது. அனைத்திற்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட சுவை அருமையாக அபாரமாக இருக்குங்க. சாதத்திலும் பிரட்டி சாப்பிடலாம். மண் சட்டியில் தான் வைக்கல, ஆனால் கிராமிய முறைப்படி அதே மெத்தடில் இந்த சுரைக்காய் தொக்கு செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.